வரவேற்பு நடனத்திலே நாம் ஒரு அதாவது வணக்கத்தை பார்த்திருந்தோம். வணக்கத்தை கூறுகின்ற பொழுது இரண்டு கைகளையும் கூப்பியபடிதான் அதை சொல்கின்றோம் என்பது பலருக்கு தெரியாது. ஏனென்றால் நடுவில் இருக்கின்ற அந்த சக்தியை வந்து நீங்கள் மற்றவருக்கு கை கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய எதிர்மறை எண்ணங்களும் நமக்கு தொற்றிவிடும் என்பதைத்தான் பழந்தமிழர்கள் வந்து அந்த காலத்திலே அந்த மையப்புள்ளி, அதாவது கையினுடைய மையப்புள்ளியை வந்து நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை உங்களுக்குள்ளேயே அந்த சக்தி வந்து இரு கைகளையும் நீங்கள் கூப்புகின்ற பொழுது இணைகின்றவாறுதான் அதை மற்றவர்களுக்கு அந்த கையை கொடுக்காமல் கூப்பியபடி மற்றவர்களுக்கு வணக்கம் சொல்கின்ற முறையை அந்த காலத்திலே நமது தமிழர்கள் அறிவித்திருந்தார்கள். இப்படித்தான் பல தத்துவங்களை வந்து பாடல்களுக்கூடாகவும் அதைவிட அந்த நடனத்தினுடைய ஒரு வெளிப்பாட்டாகவும் நாம் வரவேற்பு நடனங்களுக்குள்ளாலேயும் பார்த்திருக்கின்றோம்.
எங்களுக்கு இந்த மண்டபத்தை தந்து உதவிய, முக்கியமாக பொறுப்பாக ஏற்று எங்களுக்கு இதை குறுகிய நாளைக்குள்ளே தந்து உதவிய திரு அண்டன் அவர்களையும் அவருடன் வர இருக்கின்ற ஒரு நண்பரையும் கௌரவிக்கின்ற நேரம் அவருடைய பெயரை தெரிந்து கொள்வோம்.
Ähm, wollen wir auf jeden Fall uns an die ähm, Organisatoren oder Hallenorganisatoren einmal herzlich bedanken, weil wir hier sein dürfen, und vielen Dank für Ihre Unterstützung.
இவர்களை கௌரவிப்பதற்காக சிறுவர்கள் இருவர் வருகின்றார்கள். இப்பொழுது இவர்களுக்கான கௌரவம் வழங்கப்படுகின்றது. இந்த மண்டபத்தை எங்களுக்கு தந்து உதவிய திரு அண்டன் அவர்களுக்கும்
Herrn Olaf Meyer.
இருவருக்கான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொள்வோம். Vielen Dank.
வந்தாரை வரவேற்பது நமது பாங்கு என்றால் தொடர்ந்து நமது மண்ணின உணர்வோடு க- சங்கமிக்கின்ற ஒரு வேளையாக இருக்கின்றது. அதற்கான ஒரு பாடல்களை உங்களுக்காக தருவதற்கு சங்கீத ஆசிரியை திருமதி ஞானாம்பாள் விஜயகுமார் அவர்களுடைய நெறியாள்கையில் வருகின்றார்கள் செல்விகள் அக்ஷரா ஜதீஸ், யனுஷரா ஜதீஸ், பிரிசில்லா பிரேமகுமார், ரோஷிகா ரமேஷன், உதுஷா உதயன் மற்றும் லதுஷா தீபன். இவர்களோடு செல்வன் ஜஸ்மிதன் ராஜமுகுந்தன் அவர்களை நாம் வரவேற்றுக் கொள்கின்றோம். குரலிசை பாட்டுக்கு பக்க வாத்தியங்களாக உங்களுக்கு மிருதங்கம் தருகின்றார் திரு கஜன் சிவபாலன் அவர்கள். வயலின் இசை திரு ரஜிதரன் சண்முகராஜா அவர்கள். கடல் கடந்து நாம் இருந்தாலும் நமது இன உணர்வை வெளிப்படுத்துகின்ற இந்த பாடலை வழங்குவதற்கு உங்கள் முன் இந்த மாணவ மாணவிகள் வருகின்றார்கள்.
தன்னானே தானனே தன தன்னானே தானனே நானே தானனே தன தன்னானே தானனே முத்தானே தானனே தன தன்னானே தானனே தன்னானே தானனே தன தன்னானே தானனே. மனம் கருக்க வேண்டும், மயில்களெல்லாம் பெய்ய வேணும். தேனான சம்பானிலும் தேசம் எல்லாம் விளைய வேணும். தன்னானே தானனே தன தன்னானே தானனே தன்னானே தானனே தன தன்னானே தானனே. தரைகள் எல்லாம் காய்கனிகள் சிறக்க வேணும். மட்டாக நாமும் ஒன்று நாட்டு மக்களுக்கு ஈய வேணும். தன்னானே தானனே தன தன்னானே தானனே தன்னானே தானனே தன தன்னானே தானனே. தூரத்த நாட்டரிடம் நாமும் தூடு விட்டு உணவு கேட்கும். வாரத்தை பூக்குறக்கு நாமும் பாடுபட்டு உழைக்க வேணும். தன்னானே தானானே தன தன்னானே தானனே தன்னானே தானனே தன் தன்னானே தானனே. முத்து வளை சம்பானில் மயில் முற்றி விளைந்து குலைகிறதா. கத்தும் கிரி குழுவியெல்லாம் வந்து கூட்டமாயெங்கும் கொத்துறதா. தன்னானே தானானே தன தன்னானே தானனே தன்னானே தானனே தன தன்னானே தானனே. பஞ்சம் பறிக்க வேண்டும், காய்களைகள் சிறக்க வேணும். மந்திக்கு அலையும் என்ற கெட்ட கஞ்சல் வாழ்க்கை ஒழிய வேணும். தன்னானே தானனே தன தன்னானே தானனே தன்னானே தானனே தன் தன்னானே தானனே தன்னானே தானனே தன தன்னானே தானனே.
தாமரும் அமருமனையும் இனிய தனமும் அரசும் அயலாக. தாமரும் அமருமனையும் இனிய தனமும் அரசும் அயலாக. தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய தெரியாதே. தருகன் மரணி முருகு கயிறு தலையை வளைய தெரியாதே. கமல விமல மரகதமணி கனகமரவும் திருபாதம். கமல விமல மரகதமணி கனகமரவும் திருபாதம். கருதாருணியனது தனிமை கனிய அறிவு தரவேணும். கருத அருளியனது தனிமை கனிய அறிவு தரவேணும். கருத அருளியனது தனிமை கனிய அறிவு தரவேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. கூடிய பகடு முடிய முடுகு புறவ சிறுமி மணவாள. முடிய பகடு முடிய முடுகு புறவ சிறுமி மணவாள. அமரரிடரும் அவுணருடலும் அழியாமசை தருள்வோனே. அமரரிடரும் அவுணருடலும் அழியாமசை தருள்வோனே. அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே.
பிரிசில்லா பிரேமகுமார், ரோஷிகா ரமேஷன், உதிஷா உதயன், லதுஷா தீபன் மற்றும் யஸ்மிதன் ராஜமுகுந்தன் அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாடலிசை என்பது அந்த நுணுக்கத்தோடு இணைந்து தருகின்ற பொழுது அது நிச்சயமாக சவாலுக்குரியது. சிறப்பாகவே அவர்கள் அந்த இசையை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இன்னும் ஒரு குரலிசை பாட்டுக்குள் நுழைந்து கொள்வோம்.
ச ப ச ப ச. ஸ்ரீவிக்னராஜம் பஜே. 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 சங்கதமகம் திருமுகம் சங்கரிசுதம் தமின ஸ்ரீவிக்னராஜம் பஜே. சங்கதமகம் குஞ்சரமுகம் சங்கதிசுதம் தமின ஸ்ரீவிக்னராஜம் பஜே. சங்கதமகம் தந்தி குஞ்சரமுகம் அந்தகாந்தகசுதம் தமின ஸ்ரீவிக்னராஜம் பஜே. ஸ்ரீவிக்னராஜம் பஜே. ஸ்ரீவிக்னராஜம் பஜே. சேவித சுரேந்திர மகனீய குணசீலம் சேவித சுரேந்திர மகனீய குணசீலம் ஜபதப சமாதி சுகவரதானுகூலம் சேவித சுரேந்திர மகனீய குணசீலம் ஜபதப சமாதி சுகவரதானுகூலம் பாவித சுரமுனிகண பக்த பரிபாலம் பயங்கர விஷங்க மாதங்க குலகாலம் பாவித சுரமுனிகண பக்த பரிபாலம் பயங்கர விஷங்க மாதங்க குலகாலம் ஸ்ரீவிக்னராஜம் பஜே. பாவித சுரமுனிகண பக்த பரிபாலம் பயங்கர விஷங்க மாதங்க குலகாலம் ஸ்ரீவிக்னராஜம் பஜே. ஸ்ரீவிக்னராஜம் பஜே.
விக்னராஜம் பஜே. கனககேயூர காராவளி கலித கம்பீர கௌரகிரிசோபம் சுசோபம். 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 காமாதி பயபகிர்த மூடமத கலி கலுஷ கண்டித கண்ட பிரதாபம். காமாதி பயபகிர்த மூடமத கலி கலுஷ கண்டித கண்ட பிரதாபம். சனகசுத நாரத பதஞ்சலி பராசர மதங்க முனி சங்க சல்லாபம். சனகசுத நாரத பதஞ்சலி பராசர மதங்க முனி சங்க சல்லாபம். சத்யபரமப்யநயன பிரமுக முக்திதர தத்வமசி நித்ய நிகமாதி ஸ்வரூபம். சத்யபரமப்யநயன பிரமுக முக்திதர தத்வமசி நித்ய நிகமாதி ஸ்வரூபம். ஸ்ரீ விக்னராஜம் பஜே. சனகசுத நாரத பதஞ்சலி பராசர மதங்க முனி சங்க சல்லாபம். சத்யபரமப்யநயன பிரமுக முக்திதர தத்வமசி நித்ய நிகமாதி ஸ்வரூபம். ஸ்ரீ விக்னராஜம் பஜே. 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 தேர்முனைக்கு நேருங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. தேர்முனைக்கு நேருங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. பூமியிலே மாறியலாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறினாலே. பூமியிலே மாறியலாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறினாலே. நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கையாலே.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெற்றி வேர்வை சிந்தினுமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விழுந்திருக்கு கொத்து கொத்தாக. நெல் சேர்த்திருமே முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விழுந்திருக்கு கொத்து கொத்தாக. பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக அடித்து பதறி நீக்கி குவித்து வைப்போம் முத்து முத்தாக. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெக்கமா, தலை வளைத்து சும்மா பார்க்கிறியே தரையின் பக்கமா. வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெக்கமா, தலை வளைந்து சும்மா பார்க்கிறியே தரையின் பக்கமா. இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வரும் காத்திருக்கும் நீ என் சொத்தமா. ஏர்முனைக்கு நேருங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேருங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. இதை யாரிடம் சொல்வேனடி தோழி, ஆசை முகம் மறந்து போச்சே. இதை யாரிடம் சொல்வேனடி தோழி, நேசம் மறக்கவில்லை நெஞ்சம், நேசம் மறக்கவில்லை நெஞ்சம் எனில் நினைவு முகம் மறக்கலாமோ. ஆசை முகம் மறந்து போச்சே. இதை யாரிடம் சொல்வேனடி தோழி. கண்ணில் தெரியதொரு தோற்றம், அதில் கண்ணன் அழகு முழுதில்லை. கண்ணில் தெரியுதொரு தோற்றம் அதில் கண்ணன் அழகு முழுதில்லை. நன்னு முகவடிவு காணில், நன்னு முகமடிவு காணில் அந்த நல்ல மனசிரிப்ப காணோ. ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி. தேனை மறந்திருக்கும் வண்டும் மொழி சிறப்பை மறந்து விட்ட பூவும், தேனை மறந்திருக்கும் வண்டும் மொழி சிறப்பை மறந்து விட்ட பூவும், யானை மறக்கிருக்கும் பயிரும்,
வானை
மறந்திருக்கும் பயிரும் இந்த வயல் முழுதும் இல்லை தோழி. ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி. கண்ணன் முகம் மறந்து போனால், கண்ணன் முகம் மறந்து போனால் இந்த கண்கள் இரண்டும் பயனுண்டோ. கண்கள் முகம் மறந்து போனால் இந்த கண்கள் இரண்டும் பயனுண்டோ. வண்ணம் படமும் இங்கே கண்டாய், வண்ண படமும் இங்கே கண்டாய். இனி வாழும் வழியே தொடி தோழி. ஆசை முகம் மறந்து போச்சே, இதை
யாரிடம் சொல்வேனடி
தோழி, நேசம் மறக்கவில்லை நெஞ்சம் எனில் நினைவு முகம் மறக்கலாமோ? ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேனடி தோழி, யாரிடம் சொல்வேனடி தோழி, யாரிடம் சொல்வேனடி தோழி.
அதை உங்களுக்கு வழங்கியிருந்தார்கள் நிரோஜன் ரட்னசிங்கம், நிருஷா வசீதரன், தேனுகா அம்பிகைதாசன், டிலக்ஷா பாலச்சந்திரன், கோஷிகா சத்தியசீலன், சுப்ரஜா திருச்செந்தூரநாதன், தமிழினி பரமேஸ்வரன் மற்றும் கஜினா பரமேஸ்வரன் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை வழங்கிக் கொள்கின்றோம். இதனை பயிற்றுவித்த திருமதி ஞானாம்பாள் விஜயகுமார் அவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குரலிசை பாடல்களை அவர் உங்களுக்காக பயிற்றுவித்து இன்று தந்திருந்தார். அதை போன்று பக்கவாத்தியங்களாக செல்வன் கஜன் சிவபாலன் மற்றும் வயலின் ரஜிதரன் சண்முகராஜா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம், பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களது கர ஒலிகள் மிகவும் சத்தமாக இருந்தால் தான் இங்கே மேடையில் உங்களுக்காக நிகழ்ச்சிகளை வழங்குபவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஆகையால் உங்களுடைய கரஒலிகள் சத்தமாகவே இருக்கட்டும்.
அடுத்ததாக ஒரு பாடலை கேட்டால் செவிகளும் மகிழும் அல்லவா? அந்த வகையில் அடுத்து வருவது காந்த குரலோன் கானமணி கணேஷ் அவர் தரும் ஒரு பாடல், துள்ளித் திரிந்ததொரு காலம். பாடலை சேர்ந்து கேட்டு மகிழ்வோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம். துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம். காலங்கள் ஓடுது பூங்கொடியே பூங்கொடியே, இன்பத்தை தேடுது பூங்கொடியே பூங்கொடியே. துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம்.
அன்னை மடிதனில் சில நாள் அதை அன்னை மடிதனில் சில நாள் அதை விடுத்தொரு சில நாள், திண்ணை வெளிதனில் சில நாள் உண்ண வழியின்றி சில நாள், நட்பின் அரட்டைகள் சில நாள் நம்பி தீரிந்ததும் பல நாள், காணல் நீரினில் சில நாள் கண்ணில் நடுவிலும் சில நாள், கன்னி மயக்கத்தில் திருநாள் கையில் குழந்தையும் அதனால் ஓடி முடிந்தது காலங்கள் காலங்கள் பூங்கொடியே. துள்ளி தீரிந்ததொரு காலம் பள்ளி பயின்றதொரு காலம், துள்ளி தீரிந்ததொரு காலம் பள்ளி பயின்றதொரு காலம். துள்ளும் மலையென அலைந்தேன், நெஞ்சில் கனவினை சுமந்தேன், வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தேன், வானம் எல்லை என நடந்தேன், காதல் வேள்விதனில் விழுந்தேன், கேள்விக்குறி என அலைந்தேன், உன்னை நினைத்திங்கு சிரித்தேன், உண்மை காதைதனை மறைத்தேன், பதில் சொல்லிட நினைத்தேன், சொல்ல மொழியின்றி தவித்தேன், வாழ்கின்ற வாழ்க்கையில் நீர்க்குமிழ் போன்றது பூங்கொடியே. துள்ளித் திரிந்ததொரு காலம் பள்ளி பயின்றதொரு காலம், துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம். கவுங்கொடி பூங்கொடி பூங்கொடியே பூங்கிடியே, இன்பத்தை தேடுது பூங்கொடியே பூங்கொடியே. துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம். துள்ளித் திரிந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம். நன்றி நன்றி.
சிறப்பான உங்களுடைய கரகோஷத்துடன் காந்த குரலோன் கானமணி கணேஷ் அவர்கள் பாடிய பாடலை கேட்டீர்கள்.